இலங்கை இந்திய மீனவர் நெருக்கடி பன்னெடுங்காலமாக தீர்வின்றி தொடர்கின்றது. இதற்கான உரிய பொறிமுறை உருவாக்கப்படாமையின் காரணமாக இரு நாடுகளை சேர்ந்த மீனவர்களின் வாழ்வாதாரமே பாதிக்கப்படுகின்றது. சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் கடந்த வியாழக்கிழமை அதிகாலை தமிழக மீன்பிடி படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் தமிழக மீனவர் ஒருவர் உயிரிழந்திருந்தார். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான மீனவர் நெருக்கடி மீண்டும் உக்கிரமான நிலைமையை அடைந்திருக்கின்றது. என்ன நடந்தது? முழுமையான தகவல்களை பார்ப்போம். வணக்கம், நான் காளிமுத்து சந்திரன். எண்ணிலடங்காத விலைமதிப்பற்ற வளங்கள் நிறைந்த சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசிக்கும் இந்திய மீனவர்களால் எமது பெருமதியான கடல் வளத்துக்கு ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பில் நாம் தொடர்ச்சியாக அறிக்கையிட்டு வருகின்றோம். இந்திய மீனவர்கள் பயன்படுத்துகின்ற இழுவை மடி முறைமையின் காரணமாக சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் வடக்கு கடற்பிராந்தியம் அழிவடையும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ளது. தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைந்து சட்டவிரோத மீன்பிடி செயற்பாடுகளில் ஈடுபடும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. இதற்கான உரிய பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும் என தெரிவித்து கடந்த காலங்களில் பல ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இவ்வாறான பின்புலத்தில் கடந்த வியாழக்கிழமை அதிகாலை நெடுந்தீவு கடற்பரப்பில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானமையால் தமிழக மீனவர் ஒருவர் உயிரிழந்திருந்தார். தமிழகத்தின் ராமேஸ்வரத்திலிருந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட மீன்பிடி படகுகள் சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைந்திருந்தன. சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை கடற்பரப்பிலிருந்து வெளியேறுமாறு தமிழக மீனவர்களுக்கு இலங்கை கடற்படையினர் இதன்போது எச்சரிக்கை விடுத்திருந்தனர். எவ்வாறாயினும் நெடுந்தீவு கடற்பரப்பில் இந்திய படகை கைது செய்வதற்கும் இதன்போது கடற்படையினர் முயற்சித்திருந்தனர். இந்த சந்தர்ப்பத்தில் தமிழக படகிலிருந்து மீனவர்கள் தப்பித்து செல்வதற்கு முயற்சித்துள்ளதோடு இதன்போது படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கயான் விக்ரமசூரிய நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு உறுதிப்படுத்தியிருந்தார். இந்த படகில் 4 மீனவர்கள் இருந்துள்ளதோடு மூவரை மீட்டு புங்குடுதீவு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற சந்தர்ப்பத்தில் ஒருவர் இதன்போது உயிரிழந்திருந்ததாக கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தார். இவ்வாறான நிலையில் இன்று அதிகாலை ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் வைத்து உயிரிழந்த மீனவரின் சடலமும் காப்பாற்றப்பட்ட ஏனைய 2 மீனவர்களும் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். மலைச்சாமி என்ற மீனவரே இவ்வாறு உயிரிழந்திருந்தார். அத்துடன் காணாமற் போன மீனவரை தேடும் பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய கூறியிருக்கின்றார். இந்திய கடலோர பாதுகாப்பு படையின் படகொன்றும் தேடுதல் நடவடிக்கைக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. கடந்த 10 வருடங்களை பொறுத்தமட்டிலே இந்த வருடத்தில் மாத்திரமே அதிகளவிலான இந்திய மீனவர்கள் சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் எமது கடற்பரப்புக்குள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் அத்துமீறி நுழைந்த 261 இந்திய மீனவர்களும் அவர்களின் 37 படகுகளும் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளன.
அண்மித்த சம்பவமாக இலங்கையின் காங்கேசன்துறை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர்களின் படகை ஆபத்தை தோற்றுவிக்கும் வகையில் மோதியதால் ஏற்பட்ட விபத்தில் இலங்கை கடற்படை வீரர் ஒருவர் கடந்த ஜூன் மாதம் 25ஆம் திகதி உயிரிழந்தமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது. இவ்வாறான நிலையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான மீனவர் பிரச்சனையை சமரசம் செய்யும் நோக்கில் இந்திய இலங்கை கூட்டுப்பணிக்குழு கூட்டம் மீண்டும் நடத்தப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எது எவ்வாறாக இருப்பினும் தொப்புள் கொடி உறவுகளான தமிழக மீனவர்கள் தமது மனசாட்சிக்கு அமைய சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் உள்நுழையக்கூடாது என்பதே வடமாகாண மீனவர்களின் ஒருமித்த கோரிக்கையாக அமைந்திருக்கின்றது. அதே நேரத்தில் தீர்வின்றி தொடர்கின்ற இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைக்கு இரு நாட்டு அரசாங்கங்களும் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரது ஏகோபித்த கோரிக்கையாகவும் அமைந்திருக்கின்றது.